சர்வ முருகா அர்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். வீடியோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கர்ணனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்ணன் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவரை பற்றின ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணன் வந்து துரியோதனன் கூட உட்காந்துருக்காரு. அப்போ வந்து கர்ணன் வந்து குளியல் குளிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தங்க கிண்ணத்துல எண்ணெயை ஊற்றி அந்த தங்க கிண்ணம் போல முத்துக்களும் வைரக்களும் பதிச்ச ஒரு விலை உயர்ந்த தங்க கிண்ணத்தை வச்சு அதில் வந்து குளிக்கிறதுக்காக எண்ணெயை வச்சு தடவிக்கிட்டு இருக்கார் தன்னுடைய உடம்பு மீது. அந்த நேரத்துல துரியோதனன் பக்கத்துல உட்காந்து அவங்களோட அரச இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கர்ணனும் பேசிக்கொண்டே தன் உடல் எண்ணெயை தேய்த்து கொண்டு இருக்கிறார். அப்போது அந்த நேரத்துல ஒருத்தர் யாசகம் கேட்டு வர்றார். கேட்டு வரும்போது ஒருத்தர், ஐயா எனக்கு ஏதாவது தானம் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்ணன் வந்து அதில் நகையெல்லாம் கலட்டியிருப்பாங்களா, எல்லா நகையும் கலட்டி வச்சுட்டு குளியலுக்கு இருக்க அப்படி இருப்பாங்க. இடுப்பில் மட்டும் ஒரு இதை கட்டிக்கிட்டு எண்ணெயை வைத்து தேய்த்து கொண்டிருக்கிறார். அவரோட இடது கையில கிண்ணமும் வலது கையால் அந்த எண்ணெயை தொட்டு உடம்புல தடவி கொண்டிருக்கிறார். அவர் கேட்ட அடுத்த கண்ணமே என்ன செஞ்சார், இடது கையை அப்படி நீட்டி அந்த கிண்ணத்தை கொடுத்துட்டார். வந்தவரும் வாங்கிட்டு போயிட்டார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த துரியோதனுக்கு ஒரு அதிர்ச்சி. உடனே துரியோதனன் கர்ணன்ட்ட கேட்கிறார், கர்ணா நீ சாஸ்திர நூல்களை படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு கர்ணன் ஏன் கேட்கிற நண்பான்னு கேட்கும்போது, அதாவது இடது கையால் நீ அளிக்கக்கூடிய தானம் வந்து உனக்கு புகழை கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க, இடது கையால் தானத்தை அழிக்கக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கொடுக்கறது கொடுக்க உன் வலது கைக்கு மாத்தி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு கர்ணன் சொல்றாரு, நீ சொல்ற அதே நூலை நானும் படிச்சிருக்கேன். ஆனால் என் இடது கையிலிருந்து வலது கைக்கு மாற்றுறதுக்குள்ள என்னுடைய மனம் எதற்காக இவ்வளவு விலை உயர்ந்த கிண்ணத்தை கொடுக்க வேண்டும், வேற ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கலாமோ என்று ஒரு நிமிட் ஒரு துளி நொடிகள் எனக்குள்ள தோன்றினாலும் நான் செய்த அந்த தானத்திற்கு பெருமை என்பது இல்லாமல் இகழ்ச்சி என்பது எனக்கே ஏற்பட்டுவிடும். அந்த எண்ணம் வரக்கூடாது என்பதற்காக தான் நான் அதை அப்படி தானம் செய்தேன் அப்படின்னு சொல்லி கர்ணன் சொன்னார். இதை பார்த்த துரியோதனன் இப்படியும் ஒரு கொடைவள்ளலா அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ள ஒரு அதிர்ச்சி நிறைந்த ஒரு தோற்றத்தை அவர் பார்த்தார் கர்ணன் மேல. சரிங்களா? இதுல மகாபாரதத்துல யாருக்கெல்லாம் கர்ணனை பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேற யாரையா பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்சா ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் மகார்ப்பணம்.